சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஒன்று கூற வந்திருக்கின்றேன், கவனமாக கேள். எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் உறவுகள் மட்டுமே நிரந்தரம் என்று ஒருவர் மேல் ஒருவர் உயிரை வைத்து ஒருவர் இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை என்ற முடிவை எடுத்து ஒருவர் பிரிந்து விட்டால் தன் வாழ்க்கையை அழித்து கொள்ளும் நிலைமையில் இருக்கும் உறவுகளை பார்த்து நான் ஒன்று கேட்கின்றேன். யாரையும் நம்பி யாரும் இந்த உலகத்தில் பிறக்கவில்லை. இவர்கள் இருக்கிறார்கள் என்று தான் நீ பிறந்தாய். உனக்கு மட்டுமல்ல, ஒருத்தருக்கும் தெய்வம்தான் துணை. பிறக்கும்போது யாரும் உடன் வருவதில்லை. அது எத்தனை உயிருக்கு உயிரான உறவாக இருந்தாலும் உடன்கட்டை யார் வருகிறார்கள், எங்கு நடக்கிறது, அது புரிந்ததா? என் குழந்தையே, இதுதான் வாழ்க்கை. ஆனால் இருக்கும் இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ்வதற்கு உறவுகளும் தேவைதானே, அந்த அன்பும் தேவைதானே. உறவுகள் இல்லாமல், அன்பும் பாசமும் இல்லாமல் எத்தனை பெரிய சொத்துக்கள் வைத்திருந்தாலும் அது வேண்டாம். அந்த உறவுகளுடன் இருந்து சொத்துக்கள் எதுவும் இல்லாமல், காசும் பணமும் இல்லாமல் இருந்தாலும் அந்த உறவுகளுக்கு இடையே இனிமையும் இருக்காது. எது எத்தனை இருக்க வேண்டுமோ அளவோடு இருந்தால் அத்தனையும் நன்றாகத்தான் இருக்கும். ஒன்று இல்லை என்றாலும் மற்றொன்று இருந்தாலும் அது இனிமையை தராது. இப்படிப்பட்ட கால சூழல்தான் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். ஒருவருக்கு வசதி வாய்ப்புகள் எந்த வழியில் வருகிறது என்று இல்லை. நேர்மையாகத்தான் சம்பாதிக்கிறார்களா, இல்லை நேர்மையற்ற வழியில் சம்பாதிக்கிறார்களா, யாரேனும் யோசிக்கிறார்களா? அதை இல்லவே இல்லையே. அங்கு வசதி வாய்ப்புகள் இருந்தால் போதும், யாரும் கொடுக்கும் மரியாதையை கொடுக்கிறார்களோ, வயதுக்கு கூட கொடுக்காத மரியாதையை வசதி வாய்ப்புகளுக்கு இங்கே கொடுத்து வருகிறார்கள். அன்புக்கும் பாசத்திற்கும் இங்கே யார் அடிமையாக இருக்கிறார்கள்? வசதி வாய்ப்புகள் இருந்தால் யார் மீது வேண்டுமானாலும் யாருக்கும் மரியாதையையும் அன்பும் வந்துவிடும். இப்படிப்பட்ட கால சூழலில் நீ உன் உயிருக்காக காத்திருக்கின்றாய், உன் உறவுக்காக காத்திருக்கின்றாய். ஆனால் அந்த உறவு உன்னை உதறிவிட்டு போய்விட்டதே என்ற மனக்குழப்பத்தில் உன் உறவை பற்றிய எண்ணத்தை மூட்டை கட்டி மூலையில் வைத்து விட்டாய். ஏனென்றால் இனிமேல் என் வாழ்க்கையில் எந்த வெளிச்சமும் இல்லை. இத்தனை நாள் காத்துவிட்டேன், இனிமேல் தான் எனக்கு நல்லது நடக்கப் போகிறதா என்று விரட்டியோடப் போகிறது. என் குழந்தையே, இப்பொழுது உன் மூட்டை முடிச்சை எடுத்துக்கொண்டு புறப்பட தயாராக இரு. ஏனென்றால் உன்னுடைய துணை உன்னை தேடும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய துணை உன்னோடு வாழ வேண்டும் என்று நினைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய உறவு உன்னோடு வாழ அந்த தகுதிகளை ஏற்றுக்கொண்டு உன்னை தேடி வந்து கரம் கோர்க்கப் போகிறது. நல்ல காலம் உனக்கு பிறந்துவிட்டது. இப்போது தனித்து வாழும் இந்த இடம் உனக்கு சொந்தமல்ல. உன் துணையோடு ஒன்று சேர்ந்து சொர்க்கத்தில் சந்தோஷமாக நீ வாழப்போகிறாய். நரகமாக இருந்த வாழ்க்கை மாறிவிட்டது, சொர்க்கமாக உன் வாழ்க்கை மாறப்போகிறது. தயாராகிக்கொள். நாளை என்பது நல்ல நாளாக இருக்கிறது. நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.